விழிப்புணர்வு வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், குரு வாழ்க, குருவே துணை. நான் வாழ்வியல் ஆலோசகர் ஹீலர் இபி இமயவர்மன். இன்றைக்கி நம்ம ஒரு அற்புதமான முதிரையை பார்க்கலாம். இந்த முதிரைக்கு பேர் சுதர்சன முத்திரைன்னு பேர். சுதர்சன முத்திரை ரெண்டு விதத்தில் இருக்குது. அதில் இந்த இது வந்து ஒரு ஈஸியாக நம்ம பயன்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு விஷயத்துக்கு பயன்படுத்தலாம். நம்ம குடும்ப வாழ்க்கையில் தடைகள், உறவுல தடைகள், தொழிலில் உள்ள தடைகள் நீக்குவதற்கு எந்த விதமான செலவும் இல்லாத நம்முடைய மனதில் ஒரு மந்திரத்தை சொல்லி இந்த முத்திரையை பயன்படுத்தும் போது படிப்படியாக தடைகள் நீங்குவதை பார்ப்பீர்கள் என்ற அரிய தகவலை பதிவிட விரும்புகிறேன். அதில் வந்து இன்றைக்கி அதை எப்படி பயன்படுத்துவதுங்கிறத பார்க்கலாம். நம்ம வலது கையை இப்போ இடது கையை இப்படி விரித்து வச்சுக்கணும். வலது கையை வந்து இப்படி சுண்டு வரல வந்து இப்படி வச்சு இப்படி வச்சுக்கணும். இப்படி வச்சுக்கிட்டு நல்லா மூச்சை இழுத்துக்கிட்டு ஓம் சகசராரகும் பட்வோம். இந்த ஓம்ங்கிறத வந்து மனசுக்குள்ளே சொல்லிக்கணும். நான் இப்போ உங்களுக்கு புரிகிறதுக்காக வெளியில் சொல்லியிருக்கேன். மனசுக்குள்ளே ஓம் சகஸ்கரராரகும் பட்வோம் அப்படின்னு நம்ம நினைக்கணும். இது மாதிரி இந்த கையில் வலது கையை இப்படி வச்சுக்கிட்டு விரித்து வச்சுக்கிட்டு இடது கையில் இதே மாதிரி நம்ம பண்ணிவிட்டு இதே மாதிரி மூச்சை இழுத்து ஓம் சகசராரகும் பட்டோம். இது மாதிரி இந்த கையில் ஒரு மூணு தடவை, இந்த கையில் ஒரு 3 தடவை விடாமல் நம்ம தினமும் செஞ்சுக்கிட்டே வரும். செஞ்சுட்டு நம்ம மனசில் வந்து வேண்டிக்கணும், என்னுடைய வாழ்க்கை தடைகள் அனைத்தும் நீங்கட்டும் அப்படின்னு சொல்லி நம்ம மனசுக்குள்ளே வரும். இந்த மனசில் வேண்டும் பொழுது அந்த தடைகள் படிப்படியாக நீங்கிட்டே வரும். பிரச்சனைகள் அதிகமாக இருந்துச்சுன்னா இந்த கையில் ஒரு 5 நிமிடம், இந்த கையில் ஒரு 5 நிமிடம் நம்ம பண்ணிக்கிட்டே வரலாம். இதை பயன்படுத்துவதன் மூலமாக எந்த செலவும் இல்லாமல் ஆனால் மிகப்பெரிய அளவில் வெற்றி அளிக்கக்கூடிய ஒரு நுட்பமான ஒரு விஷயம். இதை நான் என் வாழ்க்கையில் பயன்படுத்தி பார்த்திருக்கிறேன், பலன் அடைந்திருக்கிறேன். அந்த அடிப்படையில் இந்த நுட்பத்தை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இதை செஞ்சுக்கிட்டே வாங்க. செய்ய செய்ய பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பல்வேறு விதமான தடைகள் படிப்படியாக நீங்கி கொண்டு வருவதை பார்க்க முடியும் என்ற தகவலை பதிவிட்டு இதில் இந்த முத்திரையும் ஓம் சகசரரகும் பட் ஓம்ங்கிறத மனசுக்குள்ளே சொல்லிக்கிட்டே வரணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ற தகவலை பதிவிட்டு நம்முடைய எம்பரர் இமயம் அகாடமியில் பார்த்தீங்கன்னா 2 விதமான பயிற்சி வகுப்புகள் வாட்ஸ்அப் வழியாகவும் நடைபெறுகிறது என்ற தகவலை பதிவிட்டு அதில் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா தம்பா ஹீலிங் நடக்குது, இன்னொன்று ஆதித்யா தம்பாங்கிற 2 பயிற்சி வகுப்புகள் நடந்துகிட்டு வருது. நேரிலும் இதை கற்றுக்கிற முடியும், வாட்ஸ்அப் மூலமாகவும் கற்றுக்கொள்ள முடியும் என்ற தகவலை பதிவிட்டு இதேமாரி வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வருவதற்கு எப்படி மனக்கட்டளைகளை பயன்படுத்துவது, அதாவது அந்த அஃபர்மேஷன்ஸ் எப்படி பயன்படுத்துவது, ஃப்ளவர் ரெமடிஸ் எப்படி பயன்படுத்துவது, அதோடு சேர்த்து பார்த்தீங்கன்னா இந்த முத்திரைகளை பயன்படுத்தி எப்படி அனைத்து விதமான பிரச்சனைகளிலிருந்து வெளிவரலாம் என்பது குறித்து ஆலோசனை வழங்கப்படுகிறது என்ற தகவலை பதிவிட்டு உங்கள் அனைவரிடமிருந்து விடைபெறுகிறேன். இதை பார்த்த நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் பெற்று மேலோங்கி வாழ எல்லாம் உள்ள இறையர்களையும் குருவர்களையும் வேண்டுகிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வையம். நாளை வேறொரு அற்புத தகவலுடன் தொடர்பு கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.